ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாதத்தில் ஒரு மட்டும் நம்ம புறா கூட க்ளீன் பண்ணுறது வழக்கம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, க்ளீன் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. ஊரில் வேறு பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழை தண்ணி பூரா கூண்டு உள்ளே போகிறதுனால கீழே கிடக்கிற எச்சங்களில் பூரா அந்த மழை தண்ணி பட்டு ரொம்ப இதாக இருக்குது பார்த்துக்க. புறாக்கள் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ரொம்ப கால்லெல்லாம் ரொம்ப அந்த எச்சங்கள் பட்டு ரொம்ப கன்றாவியாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து புறா கூட க்ளீன் பண்ணுற ஷெட்யூல் போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. புறா கூட மாதத்தில் ஒரு மட்டும் கம்பல்சரி க்ளீன் பண்ணிடுங்க. புறாக்கு காலையிலே திறந்து விட்டு தீவனம்லாம் வச்சுட்டு எப்போதும் பறத்துறது வழக்கம். ஒரு மட்டும் பறத்தி விட்டேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புறா மேலே ஒரு அரை மணி நேரம் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா நமக்கு அந்த வேலை முடிஞ்சிடும். இல்லாட்டி புறாக்கள்லாம் வந்துட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முட்டையில் குஞ்சில் இருக்கிற புறாக்கள் எல்லாம் கூண்டுல வரும். அதனால் தீவனம் போட்டுட்டு அதை பறத்திட்டேன்னு வைங்க, மேலே ஒரு அரை மணி நேரமாக பறந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஆண்ட நாள் அங்கே எங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கும். நம்ம அதுக்கு இடையில உள்ளுக்க தண்ணி எல்லாம் அடித்து ஃபுல்லாக அடித்து க்ளீன் பண்ணிட வேண்டியதான் பார்த்துக்கிடுங்க. அப்படி இருந்துமே உள்ளுக்க 2-3 புறாக்கள் உள்ளே வருது, வரத்தான் செய்யுது. அது ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது உள்ளே போய் நின்றுக்கிறது, வெளியேயும் போக மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. மாதத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நமக்கு டைம் கிடைக்கல. எப்பவுமே புறா கூடுகளை வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்கணும் பார்த்துக்கிடுங்க. வாரத்தில் ஒரு மட்டும் இல்லாட்டி 2 வாரத்தில் கரெக்டாக 15 நாள் ஷெட்யூல் போட்டு உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணால் தான் புறாக்களுக்கு எந்த டிசீஸும் வராது, எந்த நோயும் வராது பார்த்துக்கிடுங்க. இந்த மழை காலத்தில் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். உள்ளே தண்ணி இறங்கக்கூடாது, மழை தண்ணி உள்ளே இறங்கக்கூடாது, அந்த எச்சங்களில் வந்து மழை தண்ணி படக்கூடாது. அதாவது கூடு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கணும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் கூடு ட்ரையாக இருக்கணும். ஏன்னா அந்த மழை சீசனில் வந்து நோய் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் புறா கூடு வந்து உள்ளே மழை தண்ணி வராத அளவுக்கு எவ்வளோக்குள்ளே சேஃபாக வச்சுக்கிற முடியுமோ அவ்வளோக்குள்ளே சேஃபாக வச்சுக்கிட்டோன்னா புறாவுக்கு வந்து நோய் வர்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. நிறைய சேல்ஸ் வீடியோலாம் போட்டிருந்தோம், நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய மக்களுக்கு வந்து நம்ம ஹை ஃப்ளையரு, ஹோமரு, அது போக கர்ண புறாக்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருந்தோம் பார்த்துக்கிட்டு. நிறைய ஃபேன்சி புறாக்களும் நம்ம சேல் பண்ணியிருக்கிறோம். புறா தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டயத்தில் நம்மக்கிட்ட என்னென்ன புறாக்கள் இருக்கோ அதை உங்களுக்கு அனுப்பி விடுவேன். டிரான்ஸ்போர்ட் சார்ஜு ப்ளஸ் புறாக்கு எவ்வளோ நீங்கள் பே பண்ணணுமோ அதை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா பஸ்ஸில் போட்டு விட்ருவோம் பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல வருதோ அங்கே நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாம். ஃபேன்சி புறாக்களும் கொஞ்சம் அவைலபிள் இருக்குது. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய புறாக்கள் வந்து வித்துருச்சு பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட கர்ணை, பறவை, அது போக ஃபேன்சி புறாக்கள், இந்த மாதிரி ஹோமரு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இதெல்லாம் வந்து ஒயிட் ஹோமரு, நல்ல ப்ரீடு தான் பார்த்துக்கிடுங்க. நல்ல ஒயிட் ஹோமர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஃபீமேல் கீழே இருக்குது.
தேவைப்பட்ட ஒயிட் ஹோமர் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். அது முட்டையில் தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. ஓகேவா?
ஒரு ஜோடி தான்.
அது போக இந்த சக்கரும் வந்து ரெட் சக்கரு, ப்ளூ சக்கர், இந்த ரெண்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள்.
பிளாக் பேர்டு.
என்னோடய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். புறா தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டயத்தில் நான் உங்களுக்கு வீடியோ நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ஆமாம், செல்லில் என் செல்லில் வந்து சன்ஃப்ளவர் மாதிரி எவ்வளோ தெளிவாக இருக்குது.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல குவாலிட்டியான ரிசல்ட் உள்ள ஹை ஃப்ளையர் பார்த்துக்கிடுங்க. 2 சிக்கோடு இருக்குது.
காணும்
தேவைப்பட்டவங்க வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
காசு.
நல்ல குவாலிட்டியான பேடை நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். நன்றி மக்கள்.